நம்ம மூளையையும் உடலையும் இணைக்கும் நெடுஞ்சாலையாக உள்ள நரம்பு பாதையை வேகஸ் நரம்பு என சொல்வாங்க. வேகஸ் நரம்பு நம்ம உடல்ல உள்ள பனிரெண்டு மண்டை நரம்புகள்ல ஒன்று. செரிமானம், இதய துடிப்பு, சுவாசம் உள்ளிட்ட பல்வேறு உடல் செயல்பாடுகளை இது செய்யுது. நம்ம உடல்ல பன்னிரண்டு மண்டை நரம்புகள் உள்ளது. இது ஜோடியா வந்து தலை, கழுத்து மற்றும் உடற்பகுதி போன்ற உடலின் மற்ற பகுதிகளோட மூளையை இணைக்க உதவுது. இதுல சில வாசனை, காட்சிகள், சுவை, ஒலி இப்படிப்பட்ட விவரங்களை உணர்ச்சிகரமான தகவல்களை மூளைக்கு அனுப்புது. இந்த நரம்புகள் உணர்ச்சி செயல்பாடுகளை கொண்டுள்ளது. மற்ற மண்டை நரம்புகள் பல்வேறு தசைகளுடைய இயக்கத்தையும் சில சுரப்பிகளின் செயல்பாட்டையும் கட்டுப்படுத்துது. இத மோட்டார் ஃபங்க்ஷன் என சொல்வாங்க. இந்த வேகஸ் நரம்பு கிரானியல் நர்வ் எக்ஸ் எனவும் அழைக்கப்படுது. இந்த வேகஸ் நரம்பு பல்வேறு உடல் உள் உறுப்புகளின் செயல்பாட்டுக்கு உதவுது. இதுல செரிமானம், இதய துடிப்பு, சுவாசம், இதய செயல்பாடு, இருமல், தும்மல், விழுங்குதல், வாந்தி போன்ற அனிச்சை செயல்களும் அடங்கும். இது சுவாசம், செரிமானம் போன்ற நாம் அறியாம செய்யக்கூடிய செயல்களையும் கட்டுப்படுத்துது. இது குடலுக்கும் மூளைக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்குது. விஞ்ஞானிகள் இதை கட் பிரெயின் ஆக்சிஸ் என சொல்றாங்க. சமீப ஆண்டுகள்ல உடல் பருமன் மற்றும் மனசோர்வு போன்ற நிலைகளுக்கு இடையே உள்ள தொடர்பை கண்டறிய இந்த கட் பிரெயின் ஆக்சிஸை ஆய்வு செய்து வருகிறார்கள். வாகஸ் என்ற வார்த்தைக்கு லத்தீன் மொழியில அலைந்து திரிதல் என பொருள். இந்த வேகஸ் நரம்பு மிக நீளமான மண்டை நரம்பு என்பதால இதற்கு இது மிகவும் பொருத்தமான பெயரா வைக்கப்பட்டிருக்கு. இது மூளையோட தண்டிலிருந்து பெருங்குடலோட ஒரு பகுதி வரைக்கும் செல்லுது. வேகஸ் நரம்போட உணர்திறன் செயல்பாடுகள் ரெண்டு வகையா பிரிக்கப்படுது. ஒன்று சோமோட்டிக் கூறுகள். இது தோல்ல தசைகள்ல உணரப்படக்கூடிய உணர்வுகளை பிரதிபலிக்குது. அடுத்ததா உள்ளுறுப்பு கூறுகள். இது உடல் உள்ளுறுப்புகளை உணரப்படக்கூடிய உணர்வுகளை உணர வைக்குது. இந்த வேகஸ் நரம்போட உணர்திறன் செயல்பாடுகள் காதுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தோல், காதோட வெளிப்புற பகுதி மற்றும் தொண்டையோட சில பகுதிகளுக்கு சோமோட்டிக் உணர்வு தகவலை கொடுக்குது. குரல் வளை, உணவு குழாய், நுரையீரல், மூச்சு குழாய், இதயம் மற்றும் பெரும்பாலான செரிமான பகுதிகளுக்கு உள்ளுறுப்பு உணர்வு தகவலை கொடுக்குது. நாக்கோட வேர் அருகே சுவை உணர்வுல ஒரு சிறிய பங்கு வகிக்குது. இந்த வேகஸ் நரம்பு குரல் வளையோட தசைகளை தூண்டுது, இதயத்தோட தசைகளை தூண்டுது. இது இதயத்திற்கு ஓய்வெடுக்கும் விதமா இதய துடிப்பை குறைக்க உதவுது. உணவு குழாய், வயிறு மற்றும் பெரும்பாலான குடல் பகுதிகள் உள்ளிட்ட செரிமான பாதையில் தன்னிச்சையான சுருக்கங்களை தூண்டுது. ஒரு நபருக்கு வாயை மூட முடியாம இருந்தா இது வேகஸ் நரம்புல உள்ள பிரச்சனையின் காரணமா இருக்கலாம். இது மூளைத்தண்டு செயல்பாட்டில் உள்ள சிக்கலை குறிக்கும். சமீப காலமா இதய நோய்கள் வருபவர்களுக்கும் இந்த வேகஸ் நரம்பு சோதனை செய்யப்படுது. வேகஸ் நரம்புக்கு சேதம் ஏற்படும் பொழுது இதய அமைப்பிலும் சிக்கல்கள் ஏற்படும். இந்த வேகஸ் நரம்பு பிரச்சனைகள் பல்வேறு விதமான அறிகுறிகளை ஏற்படுத்தும். இதுல பேசுவதில் சிரமம் இருக்கும், பேச முடியாம போவது, குரல்ல மாற்றம், உணவு சாப்பிடுவதில் சிரமம் ஏற்படும், இரத்த அழுத்தம் குறைந்து போவது, வேகமான இதய துடிப்பு, மெதுவான இதய துடிப்பு, செரிமான செயல்பாட்டுல மாற்றங்கள், குமட்டல், வாந்தி, வயிற்று வீக்கம், வயிற்றுல வலி, சுவாச பிரச்சனைகள், இதய நோய் இருக்கிறவங்களுக்கு மனசோர்வு மற்றும் பதட்டம் ஏற்படும். வேகஸ் நரம்பு இதயத்தில் உள்ள சில தசைகளை தூண்டி இதய துடிப்பை குறைக்க உதவுது. இது அதிகமாக செயல்படும் பொழுது இதய துடிப்பு மற்றும் இரத்த அழுத்தம் குறையும். இதன் காரணமா மயக்கம் ஏற்படும். இந்த வேகஸ் நரம்பை வலுப்படுத்தக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் choline, vitamin B twelve, magnesium, sodium, omega three. இதுல கோலைன் சத்து நரம்பு மண்டலத்திற்கு மிகவும் முக்கியமானது. இது அறிவாற்றல் திறன் அதிகரிப்பு மற்றும் இதயத்தை பாதுகாக்குது. இறைச்சி மற்றும் மீன்கள் இது அதிகமா உள்ளது. அதுக்கப்புறமா வைட்டமின் பி டுவெல், இது வேகஸ் நரம்பின் ஆரோக்கியம் மூலமா உள்ளது. பால், முட்டையில இந்த ஊட்டச்சத்து அதிக அளவு உள்ளது. இதை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் பொழுது இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை ஈடு செய்யப்படும். அதுக்கப்புறமா மெக்னீசியம், பச்சை இலை காய்கறிகள்ல ஏராளமாக காணப்படுது மெக்னீசியம். இது தசை சுருக்கம், இரத்த அழுத்தம் மற்றும் இன்சுலின் வளர்சிதை மாற்றத்தை கட்டுப்படுத்த உதவுது. அதுக்கப்புறமா சோடியம், சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்புல உள்ள சோடியம் தசை சுருக்கம், நரம்பியல் செயல்பாடு மற்றும் ஊட்டச்சத்து உறிஞ்சுதல் போன்ற பல உடலியல் செயல்முறைகளுக்கு உதவுது. அதுக்கப்புறமா ஒமேகா த்ரீ, இது சியா விதைகள், அக்ரூட் பருப்புகள் ஆகியவற்றில் காணப்படுது. ஹார்மோன்கள் உற்பத்தி மற்றும் இதய துடிப்பை கட்டுப்பாட்டுக்குள்ளால வைத்துக் கொள்ளவும் உதவுது.